உங்கள் சன் டிவியில் புத்தம் புதிய மெகா தொடர் நிப்பான் பெயிண்ட் வழங்கும் ஆடுகளம் உங்கள் சன் டிவியில் விரைவில். Sun tv தொலைக்காட்சியில் பல புதிய சீரியல்களை தொடர்ச்சியாக ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது இல்லாமல் இன்னும் நிறைய புதிய சீரியல்கள் எல்லாம் சன் டிவியில் ஒளிபரப்பாக லைனப்பில் இருக்குது. அதில் ஒரு சீரியலோட அப்டேட் நம்மளுக்கு கிடச்சிருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். இந்த சீரியலுக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஆடுகளம் அப்படின்னு இந்த சீரியலுக்கு பேர் வச்சிருக்காங்க. இது ஒரு ஃபேமஸான தமிழ் மூவி. இந்த மூவியோட டைட்டில் தான் இந்த சீரியலுக்கும் வச்சிருக்கிறாங்க. இந்த சீரியலை யார் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சன் டிவியில் இப்போ இவங்க தொடர்ச்சியாக மூணு சீரியலை தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இலக்கியா, இனியா மற்றும் மல்லி. இந்த மூணு சீரியல்கள் இல்லாமல் இந்த ஆடுகளம் இந்த சீரியலுமே இந்த சரிகமா தான் தயாரிக்கிறாங்க. இந்த சீரியல்ல யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஹீரோவா சல்மானுல் ஃபாரிஸ், இவர் தான் ஹீரோவா இந்த சீரியல்ல பண்றாரு. இவர் பல சீரியல்கள் நடிச்சிருக்கிறாரு. இவர் விஜய் டிவியில மௌனராகம் சீரியல்ல ஹீரோவா நடிச்சிருந்தாரு. இப்ப இவர் சன் டிவிலையும் ஹீரோவா நடிக்கிறாரு இந்த தொடர் மூலியமா. மற்றும் ஹீரோயினா சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்திருந்தது அன்பேவா தொடர். அன்பேவா தொடரில் ஹீரோயினா பண்ணியிருந்தாங்க Delna Davis. இவங்க தான் இந்த சரிகமாவோட புத்தம் புதிய சீரியலான ஆடுகளம் சீரியல்ல ஹீரோயினா பண்ண போறாங்க. இவங்க மட்டும் இல்லாம இன்னும் பல பேர் இந்த சீரியல்ல இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் இந்த சீரியல்ல இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா விஜே அக்ஷயா, இவங்களும் இந்த சீரியல்ல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் இருக்கிறாங்க. மற்றும் விஜே ஆயுப், இவரும் இந்த சீரியல்ல முக்கியமான கதாபாத்திரத்தில் இருக்கிறாரு. மற்றும் மிதுன், இவரும் ஜீ தமிழ்ல நினைத்தாலே இனிக்கும் சீரியல்ல நடிச்சிருந்தாரு. இப்ப இந்த சீரியல்லையுமே இவர் இருக்கிறாரு. வெள்ளித்திரைகள்ல நம்ம பார்த்த சில முகங்களும் இந்த சீரியல்ல இடம்பெற்று இருக்குது. அதாவது டெல்லி கணேஷ், இவர் பல திரைப்படங்களை நம்ம பார்த்திருப்போம். இப்ப ரீசெண்டா வந்திருந்த அரண்மனையிலும் இவர் இருந்திருந்தாரு. இப்ப இவர் தான் சன் டிவியில இந்த சீரியல்லையுமே இருக்கிறாரு. இவங்க இல்லாம சச்சு, இவங்களும் பல மூவிகளில் நம்ம பார்த்துருப்போம். பல திரைப்படங்களில் முக்கியமான கதாபாத்திரத்தில் இவங்களை நம்ம பார்த்துருப்போம். இவங்களும் இந்த சீரியலில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை பண்றாங்க. இந்த சீரியலில் ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்குது. குடும்பங்களை மையப்படுத்திய கதைக்களத்தோடு இந்த சீரியல் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. மற்றும் இந்த சீரியலுக்கான பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குது. ப்ரோமோவும் கூடிய விரைவில் சன் டிவியில் ஒளிபரப்பாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சீரியல் பிரைம் டைமில் ஒளிபரப்பாகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை ஆஃப்டர்நூனுக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா பிரைம் டைமில் நிறைய சீரியல்கள் தொடர்ச்சியாக லைன் அப் பண்ணிட்டு வராங்க sun tv. அதனால் ஸ்லாட் இருந்தால் ப்ரைம் டைமில் கொடுப்பாங்க, இல்லைனா ஆஃப்டர்நூனுக்கு போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சீரியலை பற்றி அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க.